சொன்ன சொல் தவற மாட்டான் இந்த கோட்டைசாமி. தலைகீழாத்தான் குதிக்க போகிறேன்.
அச்சச்சோ! அட பாவிகளா, கடைசியில கறிக்கடை ஆடு மாதிரி தலைகீழ தொங்க விட்டுட்டீங்களேடா.
கொஞ்சம் ரைட்டு ரைட்டு. இல்ல இல்ல, ரொம்ப போயிட்டிய, கொஞ்சம் லெஃப்ட். கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி வாங்க. பர்ஃபெக்ட்.
ஏபா, கழுத்துல துண்டு மாட்டினவரே, எதுக்குப்பா என்ன தலைகீழ தொங்க விட்டுருக்கீங்க?
அந்த கண்ணாடியில இருந்து அந்த பெரிய குத்தீஸ்வரனோட ஆவி வெளியில வரணும், அதுக்காக தான்.
அடே ஒயிட் ஹவுஸ் வெள்ளச்சாமி, ஆவிய வெளியே கொண்டு வரேன்னு என்ன ஆவியாக்கிறாதியடா.
ஐயா சாமியார் தம்பி, நாமளும் காலையில இருந்து எல்லா முயற்சியும் செஞ்சு பார்த்துட்டோம். ஆனா கண்ணாடிக்குள்ள இருந்து ஒரு ஆவியும் வெளியே வரலையே ஐயா. ஒருவேளை இந்த கண்ணாடிக்குள்ள அந்த குத்தீஸ்வரர் ஆவி இல்லையோ? இல்லம்மா இல்ல, எனக்கு நல்லா தெரியும், இந்த கண்ணாடிக்குள்ளதான் அந்த குத்தீஸ்வரர் ஆவி இருக்குது. இந்த கண்ணாடியை நாம தொட்டு பார்த்தோம்னா எதிர் திசையில இருந்து சிகப்பு கலரு கைரேகை வருது. இதையெல்லாம் வச்சு பாக்குறப்போ கண்டிப்பா இந்த கண்ணாடிக்குள்ளதான் அந்த குத்தீஸ்வரர் ஆவி இருக்கும். ஏன்னா அந்த கண்ணாடி உலகங்கிறது அந்த எலும்பு கூட அரசன் உருவாக்குன உலகம். அவன் கிரகம் செகப்பா இருக்கிற மாதிரியே அந்த கண்ணாடி உலகமும் செகப்பா இருக்கும். அதனாலதான் அந்த கண்ணாடி உலகத்துல இருக்கிற குத்தீஸ்வரரோட கையே வெளியில இருந்து பாக்குற நம்மளுக்கு செகப்பா தெரியுது. ஐயா சாமியார் தம்பி, அப்போ இப்போ என்னதாயா செய்யறது? ஏன் அங்கிள், ஒருவேளை கண்ணாடி கீது உடஞ்சிருக்குமோ? இல்ல பாப்பா, நீங்க வந்ததும் நான் கண்ணாடிய முழுசா செக் பண்ணிட்டேன். இந்த கண்ணாடியில ஒரு சின்ன கீறல் கூட இல்ல. அநேகமா இந்த கண்ணாடிய பத்திய நிறைய தகவல்களை இன்னும் நிறைய தேடி படிக்கணும்னு நினைக்கிறேன். இந்த கண்ணாடிய பத்தி முழுசா படிக்கிறதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் செலவாகும். சாமி சாமி, சாப்பாடு ரெடி ஆயிட்டு சாமி. அப்படியா, ரெடி ஆயிட்டா? இலைய வெட்டி வைல, நாங்க சாப்பிட வாரோம். ஆட்டுங்கய்யா. சரி வாங்கம்மா, இட்லி ரெடி ஆயிட்டான், சுட சுட சாப்பிட்டு வருவோம் வாங்க.
டாய் டாய் டாய், அந்த மாதிரி தலைகீழ தொங்க விட்டுப்புட்டு சுட சுட இட்லியாடா சாப்பிட போறியா? என்னை இறக்கி விடுங்கடா.
அடே, உன்னை இறக்கி விட்டா நீ ஓட்டமா ஓடிடுவா. அப்புறம் அந்த கண்ணாடியில இருந்து கண்ணாடி. ஏமா கேட்க மறந்துட்டேன். ஆமா, அந்த கண்ணாடி புறத்துல வேற ஏதாச்சும் கண்ணாடி எகீது பாத்தீங்களா? இல்ல தம்பி, நாங்க எந்த கண்ணாடியும் பார்க்கல. ஐயா சாமியார் தம்பி, ஆனா எங்க கூட ரெண்டு மொட்டை போலீஸ்வ வந்தானுவ. அவனுங்க கிட்ட வேணும்னா ஏதாச்சும் கண்ணாடிய பாத்தீங்களான்னு வேணா விசாரிக்கலாம்.
யாரு அந்த மொட்டை போலீஸ் கிட்ட விசாரிக்கிறதா? இந்நேரத்துக்கு அந்த ரெண்டு மொட்டை பயலுவலும் குத்தடி குத்தடி கைலாசான்னு போலீஸ் ஸ்டேஷன்ல கும்மாளம் போட்டுட்டு இருப்பானுவ.
அப்பா, நாம ஜெயிச்சிட்டோம்ப்பா. ஆமா மவனே, நாம ஜெயிச்சிட்டோம்.
தோத்து போனே, தோத்து போனே.
ஆ?
தூளாகி போ, தோத்து போனே.
யா, யா, ஏட்டையா, ஆக்ரோஷமா ஜெயிச்சிட்டு வந்திருக்கோம். தோத்து போனேனா பாட்டு போடுறா, பாட்டை மாத்தே. ஆ, ஆட்டுங்கய்யா, இதோ மாத்துறேன்.
வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும்.
அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும்.
ஐயா வணக்கங்க ஐயா, இந்தாங்க ஐயா டீ எடுத்துக்கங்க.
வாயா டீ கடை திலகரே.
அப்புறம் என்னங்க ஐயா, காலையிலேயே அப்பாவும் பையனும் ரொம்ப சந்தோஷமா இருக்கியே. பாட்டு சத்தம் டீ கடை வரைக்கும் கேக்குதுங்க ஐயா, என்ன விஷயம்?
அதுவா, அது நாங்க ரெண்டு பேரும் கோடியில புரள போறோம்.
என்னது, கோடியில புரள போறீங்களா? ஏது, அந்த கடல்ல பாலம் கட்டினாவளே அந்த தனுஷ் கோடியிலையா? ஐயா, அது முழுக்க தண்ணியில தானே கிடக்கு. தண்ணியில புரண்டு போனீங்கன்னா தண்ணியில முங்கி மேல டிக்கெட் வாங்கி போயிருவீங்களே.
விளக்கண்ண விளக்கண்ண, கழுதைக்கு தெரியுமாடா கற்பூர வாசனை. நாங்க ரெண்டு பேரும் பணக்காரங்களா ஆக போறோம்னு சொல்றேன்டா கூமுட்டை.
பணக்காரராக போறீங்களா? ஐயா போலீஸ் ஐயா, அப்படின்னா என் டீ கடை பாக்கி 201 ரூபா 50 பைசா மறக்காம கொடுத்துருங்க.
டாய் டாய் டாய், உன் டீ கடையில டீயும் குடிச்சிட்டு 2 லட்ச ரூபா டிப்ஸ் தரோம், என்ன போதுமா?
10 ரூபா டீக்கு 2 லட்ச ரூபா டிப்ஸா? சூப்பருங்க ஐயா.
உனக்கெல்லாம் ஒரு கேரக்டர் கொடுத்து டைலாக் கொடுத்தது தப்பா போச்சு, போடா வெளியே. சந்தோஷமா இருக்கிற மூடையே கெடுத்துட்டான். இந்த ஆறி போன காஞ்ச டீக்கு 201 ரூபா 50 பைசா பாக்கி வேற. ஆமா ஐயா, மவனே, உன்கிட்ட கேட்க மறந்துட்டேன். ஆமா, நாமெல்லாம் அந்த கண்ணாடிபுரத்துக்கு போய் மூட்டை மூட்டையா தங்க காசை தூக்கிட்டு வந்திருக்கோம். ஆனா அந்த டுன்டு நண்டி குடும்பம் வெறும் கண்ணாடியை தானடே தூக்கிட்டு வந்தாவ. அந்த கண்ணாடியை வச்சு அவிய என்ன செய்ய போறாவ? அப்பா, நம்மள மாதிரி தங்க கண்ணாடியை தூக்கிட்டு வந்தா கூட கால் பவுனாச்சும் தேரும். அவிய தூக்கிட்டு வந்த அந்த தகர டப்பா கண்ணாடிலாம் ஒரு பைசாக்கும் தேராது. இந்நேரத்துக்கு அந்த நீர் யானை அதோட முகத்தை கண்ணாடியில பார்த்துட்டு பல்ல காட்டிட்டு இருக்கும்.
இப்போதான் கண்ணாடி தெளிவா தெரியுது. ஏய் ஏய், அங்க கண்ணாடிய பார்த்து என்ன தன்னால சிரிச்சிட்டு இருக்கா? இங்க வந்து சாப்பிடவா? எத்தே, நீங்க சாப்பிடாம நான் எப்படித்தே முதல்ல சாப்பிடுறது? ஒரு சோறு தின்ன கூப்பிட்டதுக்கு என்ன உருட்டு உருட்டுறா பாரு. எத்தே, சட்னி வேணும்னா சொல்லுங்க தே, என் கிட்னியை வித்தாச்சும் உங்களுக்கு வாங்கி தரேன். சட்னி கிட்னி என்ன காட்டெருமை காலையிலேயே ஊழ விடுது.
சாமி சாமி, மதியத்துக்கு ஆக்கி வச்சிருந்த ஒரு சட்டி பிரியாணியையும் காணோம் சாமி.
பயப்படாதீங்கண்ணே, காக்கா கீது ஏதோ தூக்கிட்டு போயிருக்கும்.
ஏன் பாட்டி, காக்கா எப்படி பாட்டி ஒரு சட்டி பிரியாணியும் தூக்கிட்டு போகும்?
காக்கா இல்லம்மா பியாத்தி, காட்டு யானை தான் மேய்ஞ்சிட்டு போயிருக்கோம்.
என்ன பாட்டி சொல்றிய? இந்த ஊர்ல காட்டு யானைலாம் இருக்கா?
ஊர்ல இல்ல, நம்ம கூடவே இருக்குது. எதே சாம்பார் வேணும்னா கூச்சப்படாம கேளுங்கத்தே. என்ன? கேக்குறேன், போ போ. கூச்சப்படாம சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆயா, இந்த ஆயா. என்னடா சொல்லு. ஆயா, எல்லார இலையிலையும் இட்லி வச்சிருக்குது, ஆனா என் இலையில மட்டும் ஏன் ஆயா பாறாங்கல்லு வச்சிருக்காவ? அட கிறுக்கு பயல, கண்ணாடிய கழட்டிட்டு பாருடா. அட ஆமாப்பா, இட்லி தான் இருக்குது. இவனுங்க 3 மணி நேரம் தலைகீழ தொங்க விட்டதுல கண்ணு பீஸ் போயிருச்சாட்டுக்கு. இவனுங்க கிட்ட மாட்டி இருக்கிறதுக்கு பேசாம அந்த மொட்டைக்கு கிட்டே மாட்டி இருக்கலாம். சரி சரி, எல்லாரும் சீக்கிரம் சாப்பிடுங்க. நல்லபடியா சாப்பிட்டாச்சு.
சரில விடு, மதிய சோறு தானே, மறுபடியும் ஆக்கிக்கலாம். ஏன் ஃபீல் பண்றா? பொறுமையா சமைச்சுக்கலாம் போ.
அச்சச்சோ.
ஏமா என்னம்மா, நீங்க காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல, ஏப்ப வருது?
அது அது வந்து இதோ இங்க இருக்காவல்ல எங்க செல்ல அத்தை, எங்க அத்தை சாப்பிட்டாவுனா எனக்கு ஏப்ப வரும்.
என்னம்மா சொல்றிய? உங்க அத்தை சாப்பிட்டா உங்களுக்கு எப்படிம்மா ஏப்ப வரும்?
ஐயா சாமியார் தம்பி, உலகம் எவ்வளோ பெரிய பிரச்சனைய நேர்கொண்டுட்டு இருக்குது, அதெல்லாம் விட்டு புட்டு ஏப்ப விடுறதெல்லாம் ஒரு பிரச்சனையான்னு பேசிட்டு இருக்கீல ஐயா.
அட அட ஆமாமா, நான் சொல்ல வந்ததையே மறந்துட்டேன் பாருங்க. ஏமா, நீங்க எல்லாருமே செய்தியை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த எலும்புக்கூடு அரசனோட கிரகம் தினம் தினமும் கொஞ்சம் கொஞ்சமா பூமியை நோக்கி நகர்ந்து வந்துட்டு இருக்குதாம். அந்த கிரகம் மட்டும் பூமி மேல மோதிச்சுனா பிறகு அந்த எலும்புக்கூடு அரசனோட கிரகத்துல இருக்கிற பல லட்சம் பேய்களும் பூமிக்குள்ள நுழைஞ்சிரும். அதுக்கப்புறம் இந்த உலகத்துல மனுஷங்க இருக்க மாட்டாவ. பேய்களும் சாத்தான்களும் தான் இந்த பூமியை ஆட்சி செய்யும். இதை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட ரெண்டு வழி இருக்குது. ஒண்ணு, அந்த அமெரிக்கா மகாராணியோட ஆவியை தேடி கண்டுபிடிக்கிறது. அப்புறம் இன்னொன்னு, அந்த எலும்பு கூட அரசரோட தியானத்தை கலைக்கிறது. இந்த எலும்பு கூட அரசனோட திட்டத்தை தடுக்கிறதுக்கு நம்ம கிட்ட இந்த ரெண்டு வழிகள் தான் இருக்குது.
மறுபடியும் ஆவி கண்டுபிடிக்கணும்னாலே வயிற்று அடிச்சு கலக்குது. இதுக்கு பேசாம அந்த எலும்பு கூடோட தியானத்தையே கலைச்சிடலாம். ஏமா என்னம்மா பேசுறிய? Z4 security மாதிரி அந்த எலும்பு கூடுக்கு அந்த நல்ல ஆவி குடும்பம் பாதுகாப்பா இருக்காவளே, அவியல மீறி என்னடிமா போய் தியானத்தை கலைக்க முடியும்?
அந்த ஆவிகளுக்கு டிமிக்கி கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒரு மிகப்பெரிய பிளான் இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்மளால ஆவிகளை ஏமாத்திட்டு உள்ள நுழைய முடியும். ஆனா அந்த எலும்பு கூட அரசனை மட்டும் நம்மளால ஏமாத்த முடியாது. ஏற்கனவே தியானத்தை கலைக்க போய் தான் அந்த குத்தீஸ்வரரோட குதிரை எலும்பு கூட அரசங்கிட்ட மாட்டிருச்சு. அதனால
ஏமா ஏமா குத்தீஸ்வரருக்கு கோபம் வந்துருச்சாட்டுக்குமா?
தன்னோட குதிரை அந்த எலும்பு கூட அரசர்கிட்ட மாட்டிருக்கிறதுங்கிறத கேட்டதும் குத்தீஸ்வரருக்கு கோபம் வந்துட்டாட்டுக்கு.
ஐயா சாமி, அது இருக்கட்டும். ஆமா, அந்த ஆவிகளுக்கெல்லாம் டிமிக்கி கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்குன்னு சொன்னீங்களே, என்ன பிளானியா அது?
<laughs> அதுவாமா, அது அந்த நல்ல ஆவிகள்ல ஏதோ ஒரு ஆவி மாதிரி நம்மள யாராச்சும் மாறு வேஷம் போடணும்.
என்ன தம்பி சொல்றிய? அந்த ஆவிக மூஞ்சி எப்படி இருக்கு, நம்ம மூஞ்சி எப்படி இருக்கு? ரெண்டு மூஞ்சும் ஒத்தே போகாதே. எத்தே என்ன கண்டுபிடிங்க, எத்தே என்ன கண்டுபிடிங்க, எத்தே என்ன கண்டுபிடிங்க. முடியும். என்னது முடியுமா? எத்தே நீங்களா பேய் வேஷம் போட்டீங்கன்னா உங்களை சுலபமா கண்டுபிடிச்சு குமுறு குமுறுன்னு கும்மி தள்ளிடுவாவ. ஏய், நான் வேஷம் போட போறது இல்லடி. அப்போ வேற யாரு போடுவா? வேற யாரு? நீதான். என்னது நானா? ஆமாடி, முகத்துல பவுடர் அடிச்சிட்டு மண்டையில சடைய பின்னி விட்டா நீ அந்த பவுடர் முனியம்மா ஆவி மாதிரியா இருப்பா.
ஆமாமா, அது மட்டும் இல்ல, அந்த வீட்டுல மாட்டிட்டு இருக்கிற உங்க கணவரையும் காப்பாத்துறதுக்கு இதுதான் நல்ல சந்தர்ப்பம்.
ஏய் ஏய், ஆளாளுக்கு என்ன பெரிய பிரச்சனையில மாட்டி விட போறியன்னு நினைக்க.